ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி எங்கள் ஊரில் ரொம்ப ஸ்பெஷல் தாந்தோன்றி மலையில் கும்பாபிஷேகம். ஸோ எல்லாருமே அங்கேருந்து லைவ் ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்குது நிறையா யூடியூப்பில் பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இங்கே தென் திருப்பதி அப்படின்னு ரொம்ப ஃபேமஸ். ஓகேவா? சரி, என் விஷயத்துக்கு வரலாம். ஸோ ரொம்ப முக்கியமான இன்றைய காட்சிகளில் விஜயோட கோபம், அதே சமயம் வீட்டில் ஏதாச்சும் பண்ணிடுவாங்களாங்கிற பயம், இதுதான் இன்றைய எபிசோடில் எனக்கு ஹைலைட்டடாக தெரிஞ்சுது. மற்றபடி பார்த்திங்கன்னா ராகாவை தேடுறாங்க, மிஸ் ஆகுறாரு, லொக்கேஷன் வச்சு ட்ராக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து மூவ் பண்ணுறாங்க. அப்புறம் ஃபைட்டு, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்காங்க அங்கே. ஸோ இருந்தாலும் பெரிய கதை ஓட்டம் அப்படிங்கிறது இல்லை. இது டிஆர்பியை பாதிக்கலாம் மேபி, ஆனால் வந்து நம்ம பாதிக்க விடாமல் விஜய்க்காக அவங்களோட எஃபர்ட்காக டிவியில் பார்த்தீங்கன்னாவே நிச்சயமாக சந்தோஷமான விஷயம். பட் இருந்தாலும் நாளைக்கு ராகவுக்கு தரமான சம்பவம் இருக்குது. நிச்சயமாக இது மேலோட்டமாக நினைக்க முடியாது. ஏன்னா ஒரு குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தையை பாதித்து கங்கா ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, இதனுடைய கோபம் ரொம்ப அதிகமான விஷயமா இருக்குது. பட் இந்த இடத்துலையும் பசுவை பற்றி ஹைட் பண்ணுறது இயல்பாக போயிட்டுருக்கு ட்ராக்கை பொறுத்த வரலும். அதே சமயம் ராகினியையும் தேடுற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ராகவை வந்து இந்த மாதிரி அடித்து அதுக்கப்புறம் வந்து போலீஸில் ஒப்படைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இப்போதைக்கு பிரச்சனை இல்லைங்கிற ஒரு முற்றுப்புள்ளி வச்சாலும் என்ன சொல்கிறது, சட்டத்தில் கொண்டே விடுறாங்க. ஒரு 3 மாதம் கழித்து ஜாமீனில் வந்துடுறாங்க. இதே தான் நடந்துகிட்ருக்கு பசுவோட இதில். கொஞ்ச நாளைக்கு அடுத்து காவிரிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு ட்ராக் இவ்வளோ தான். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள். ஸோ கண்டிப்பாக தாந்தோன்றி மலையில் இன்றைக்கி பெருமாளுக்கு கும்பாபிஷேகம் கண்டிப்பாக லைவ் பாருங்கள். நிச்சயமாக வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில் எங்கள் ஊரை பொறுத்த வரலும். நம்மளுடைய வெங்கட் இருக்கார் இல்லையா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் வெங்கட் அவர்களுடைய ரொம்ப அடிக்கடி இங்கே வந்துட்டுருக்கிற ஒரு கோவில். ஓகேவா? சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.